அடுத்ததாக மகளிர் பாசரை மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் புதியதொரு தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் கெடார் பகுதியை சார்ந்த நாங்கள் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற மக்களை உங்கள் அனைவருக்கும் என அன்பு வணக்கம் பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக பொன்னள்ளி பூசிய கருங்குயிலே கூவாயோ எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே என்று அன்று நம்முடைய முன்னவர்கள் சொன்னார்கள் ஆனால் இன்று நாடு இருக்கிறது ஆட்சி கள்ளச்சாராய் ஆட்சியாக இருக்கிறது இதை மாற்றுவது யார் அன்பு மக்களை நீங்க தான் சிந்திக்கணும் ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை அழுவதனால் எதனையும் சாதித்து விட முடியாது தூரல்களால் பயிர்கள் விளைவதில்லை இந்த தேசத்தை நாசமாக்கிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அண்ணன் செந்தமணன் சீமானனுடைய அன்பு தங்கை உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்கள் தொடர்ச்சியாக மக்களை சந்திச்சுட்டு வராங்க ஓடி வந்து இளைய பிள்ளைகள் கையுயரத்தை காட்டுகின்றார்கள் உண்மையில் நாம் தமிழனுடைய கட்சியுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது பந்து விளையாடுகின்ற விளையாட்டு வீரர்கள் உண்மையில் விளையாடுவாங்க திரும்பியா பார்க்க மாட்டாங்க அவர்கள் வேட்பாளர் பேசுகிறேன் என்று சொன்ன உடனே வந்து நின்று கேட்கிறாங்க இது மாற்றம் அல்லவா இது பெரிய புரட்சி தைரியமான பொண்ணுங்கிறது ஒரு உதாரணம் இப்ப நடந்தது சொல்ற வாழப்பட்டுங்கிற பகுதி கடைசியா இந்த பரப்புரைக்கு வரக்கு முன்னால் நடந்த இடம் அங்க வந்து திமுக கொடியை பிடிச்சிட்டு நம்முடைய பெரிய பொண்ணு சித்த பொண்ணு மக்கள் பெரும் கூட்டமா அங்க நின்றுட்டு இருக்காங்க ரொம்ப அழகா நாங்களும் நினைச்சேன் என்னடா என்ன பேச போறோம் அப்படின்னு முதல் முதலாக அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறான் எதுக்கு பெரியப்பா சித்தப்பா என்னுடைய மக்களை அடிமையா வச்சிருக்கீங்க இலவசங்களுக்கு எதுக்கு கையாந்த வைக்கிறீங்க நீங்க கொடுக்கிற காசுக்கு இந்த சாலை பாரு சாக்கடை சாலையில ஓடுது கழிவு நீர் சரியா வெளியில அதை கட்டி தரலான்னு கேட்டா உங்களுடைய வேட்பாளர் நான் அதை தான் சொல்ற தைரியமான பொண்ணு இந்த மண்ணினுடைய சிக்கலை மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய பெண்ணாக உங்களுடைய வேட்பாளர் அபிநயா அவங்க இருப்பாங்க இதுல மாற்றமே கிடையாது அதற்கு பிறகு என்ன நடந்தது மக்களிடம் பல கேள்வி கேள்விகளை சிந்திக்க முன்வைத்தால் உண்மையில் அவள் கேட்ட கேள்விகளுக்கு திமுக நட்ட கொடிய பிடுங்கிட்டு போயிட்டாங்க அந்த தம்பிக காணொலி எடுத்து இருக்கும் பாருங்க கொடிய பிடுங்கிட்டு போயிட்டாங்க பதில் எடுத்து சொல்லல நேருக்கு நேர் கேள்வி கேட்கிறா அதே போலதான் மக்களும் கைதட்டி சிந்திச்சு இருக்காங்கிறதுக்கான அடையாளத்தை சொன்னாங்க அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க மன்னன் முட்டாளாக இருக்கக்கூடிய தேசத்தில் மக்கள் புத்திசாலியாக இருந்து எந்த பயனும் இல்லை நீங்க முட்டாளா இருக்க போறீங்களா இல்ல முட்டாள் அரசராக இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை மாற்ற போறீங்களாங்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்கு கட்டற்ற வானிலை தவழ்கின்ற காற்றினை கைது செய்தாரும் இல்லை காலமா கிழவனை அடிமைப்படுத்த முடியாது இயற்கையாக தடை செய்ய முடியாத அறுபது ஆண்டுகளாக அதிமுக ஆட்சிக்கு திராவிட ஆட்சிக்கு அடிமையாக மீண்டும் இருக்க போகிறோமா அல்லது தன்மானத்தோடு தமிழன் என்ற பெருமிதத்தோடு உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மை சின்னத்தில் வாய்ப்பு த போறீங்களா நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் நன்றி நாம் தமிழர்